ஆனால் லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. ரெண்டு வண்டி அருமையான ரெண்டு வண்டி வந்திருக்கு பாருங்க. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு ரெண்டு ஓனர், ஜெட்டி பிளஸ்ங்க. இது டாப் எண்ட் டீசல் வண்டி. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, double air bag, alloy wheel வந்துடும். டீசல் வண்டி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டு வண்டியுமே இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இன்னைக்கு அஞ்சு தொண்ணூறு, அஞ்சு எழுபது, அஞ்சு எண்பதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். ஹுண்டாய் ஐ டென் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. இது ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் கிடையாது. இது கஸ்டமர் கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. இதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணிடலாம். நேரில் வந்து செக் பண்ணிடலாம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். எடுத்துட்டுங்க. ஆயில் லெவல் எல்லாம் கரெக்டா இருக்கு. நான் ரேஸ் பண்ணேன். அந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி அதெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு லாஸ்ட்டுங்க, பத்தொன்பது கிட்ட வண்டி எடுத்திருக்காங்க. இன்ஜின் செம்ம குவாலிட்டியா இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டீசல் வண்டிங்க. வண்டி நல்ல தரமான வண்டி. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. தரமான வண்டி. ரேடியல் சர்க்கியூஷனோட தெளிவா இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்ஜின் தரம் பாருங்க, குவாலிட்டியா இருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்கு. நேர்ல வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டா பண்ணிடலாம். ஹைட்டன் இதனோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். எடுத்துட்டு பாருங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிருக்காரு கஸ்டமர். நீங்க எத்தனை போட்டு எதுவும் செலவு பண்ண தேவையில்ல. ரேஸ் பண்ணா அந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது. வண்டி பாருங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர். இன்ஜின்லாம் தரமா இருக்கு. எல்லாமே செக் பண்ணி காமிச்சிருப்போம் பாருங்க. பாடியில எல்லாம் தெளிவா இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி ஹுண்டாய் ஐ டென். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பது, மூணு ஐம்பது வரல வித்துட்டு இருக்காங்க. பாலாசில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கோட் பண்றோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, பதினொன்னோ பன்னெண்டோ கிடையாது. தரமான வண்டிங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. ஷிஃப்ட் டிசைர் பாருங்க. மாருதி ஷிஃப்ட் டிசைர் நியூ ஷேப்புங்க. நியூ ஷேப்பு ஒரு சவால் விலைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான வண்டி பாருங்க. வண்டி பாடி லைன் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக பாருங்க. டென்ட்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. டீசல் வண்டிங்க. லிட்டருக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிடைக்கும் மைலேஜ். தரமான வண்டி, டீசல் வண்டி. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, நியூ ஷேப் வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபா வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூறு எல்லாம் கேட்டிருந்தாரு. வேறு முடி வேற எல்லாம் போகாது, கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். உடனே சேல் பண்ணுன்னு சொல்லி குறைஞ்ச விலையில் போட்டதும். டச் ஸ்கிரீன் செட்லேருந்து இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து பிரமாதமாக இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி. Touch screen set, reverse camera, double air bag, alloy wheel, A C, power steering, power window, central lock முதற்கொண்டு எல்லாம் வந்துடும்.
வண்டி ஒரு லக்ஸரியான வண்டி, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நியூ ஷேப்பில் வண்டி அப்டேட்டில் இருக்குது. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தாங்க. ஜெட்டிஐ ப்ளஸ்ங்க இது. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்ததுன்னா தாராளமாக நாலு ஐம்பது வரலாம் லோனே கிடைக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசில் அப்டேட்ல இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி தான் எடுத்துகிட்டு வரோம். உடனுக்குடனே சோல்ட் அவுட் பண்ணுறோம். பாருங்க, சீட் கவருடன் எதுவும் எடுத்துகிட்டு போயிட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி கிடையாதுங்க. இந்த பேக்லையும் ஏசி வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி, ஜெட்டிஐ ப்ளஸ் டாப் வேரியண்ட்டுங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி, சரண்டர்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு லாஸ்ட்டுங்க. அது கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லாஸ்ட்டு, பன்னெண்டாம் மாதம் பத்தொம்பது கிட்ட வண்டி எடுத்திருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, மாருதி ஸ்விஃப்ட் டிசைரில் நியூ ஷேப்பு, நல்ல மைலேஜ் கிடைக்கும். எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசம் நடக்கும். கஸ்டமர் கேட்டது அஞ்சு தொண்ணூறு அஞ்சு எண்பதுலாம் கேட்டிருந்தாரு. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நேரில் வந்து பாருங்கள். ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்கள். தரமான வண்டிங்க தான். பாலாகார்ஸில் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹுண்டாய் ஹைட்டன் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஒரு குவாலிட்டியான வண்டி, ஹுண்டாய் ஹைட்டன் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. ஐஆர் இன்ஜின் வந்துடும். கம்பெனி செட் வந்துடும். வண்டி பாருங்க, இல்லை கதை சீட் கவர்லாம் பாருங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரு லட்சம் ப்ராப்பர் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஹுண்டாய் ஹைட்டன் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு வண்டி தெளிவான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாய் ஹைட்டனில் வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், பத்தோ பதினொன்னோ பன்னெண்டோ கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. இந்த பம்பர் மட்டும் கொஞ்சம் வேலை பார்க்குற மாதிரி இருக்குங்க. மற்றபடி எதுவும் ஒர்க்கு கிடையாது. இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி கொடுத்துருவோம். தரமான வண்டி தான் அப்டேட்ல எடுத்துகிட்டு வரோம். ஒர்க் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிட்டோம். மற்றபடி எந்த வேலையும் கிடையாது. இன்ஜின்லேருந்து ஏசிலேருந்து பிரமாதமாக இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, தரமான வண்டிங்க. இந்த கம்பெனி ஒரிஜினாலிட்டி பேஸ்ட் இருக்கு பாருங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசில் அப்டேட்ல இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி தான் எடுத்துகிட்டு வரோம். நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். பாலாகார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. தரமான வண்டிக்கு மட்டும் தாங்க இருக்கும். ரெண்டு வண்டி போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. நம்ம ஆஃபீஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.